ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் எங்கே போயிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சிருவாபுரி முருகரை பார்க்க தாங்க போயிருக்கேன். சிருவாபுரி முருகர் டெம்பிள் போயிருக்கேன். ஸோ அதாவது பார்த்திங்கன்னா நான் சாட்டர்டே சாட்டர்டே வந்து முருகர் டெம்பிள் போயிட்டுருக்கேன். ஆல்ரெடி வந்து ஃபஸ்ட்டு ஒரு சிக்ஸ் வீக் வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அந்த சிக்ஸ்த்து வீக்கில் எனக்கு ஈவினிங்கே வந்து நான் வேண்டினது நிறைவேறிடுச்சு. அதுக்கப்புறம் செவன்த்து வீக் ஒரு நாள் போய் முருகரை வந்து தரிசிச்சுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா திருப்பி நம்ம இன்னொரு ஆறு வாரம் வேண்டிக்கலாம், இன்னொரு வேண்டுதல் இருந்தது. ஸோ அதுக்காக நான் வேண்டிகிட்டு இருக்கேன். இப்போ திருப்பி அடுத்து இன்னொரு ஆறு வாரத்தில் இன்றைக்கி நான் நாலாவது வாரங்க. ஸோ அவ்வளோ ஒரு அருமையான தரிசனம். நான் யார் எல்லாருமே சொன்னாங்க செவ்வாய்க்கிழமை போனால் தான் வந்து பலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அது எந்த நாளோ அந்த நாளே நீங்கள் தொடர்ந்து வீக்லி வீக்லி போங்க, கட்டாயமாக உங்களுக்கு வந்து அது நிறைவேறுது. இது உண்மைங்க. ஏன்னா எனக்கு நிறைவேறுச்சு, அதனால் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். இப்போ என் கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு எட்டு பேர் போகிறோம். ஸோ இது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என் கூட எல்லாரும் வராங்க, நான் முருகனுக்கு வந்துக்காக கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்றது எனக்கு ரொம்ப ஹாப்பி.